அமெரிக்காவினுடைய எல்லா டெக் கம்பெனிஸுமே மிகப்பெரிய ஆட்டம் காண்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் சைனா ஆரம்பிச்ச DeepSeek அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். அதில் அப்படி என்ன ஃபியூச்சர்ஸ் தான் இருக்கு, அது எல்லாரும் ஃப்ரீயா யூஸ் பண்ண முடியுமா, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் அமெரிக்காவினுடைய மார்க்கெட் மட்டும் ஒரு நாள்ல $300 ட்ரில்லியன் வந்து ஒரு மிகப்பெரிய லாஸை சந்திச்சது. அதுவும் முக்கியமா அமெரிக்காவினுடைய செமிகண்டக்டர் கம்பெனி என்விடியாவாகட்டும், கூகுள் ஆகட்டும், மைக்ரோசாஃப்ட் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இந்த மாதிரி பல டெக் கம்பெனிஸ் வந்து மிகப்பெரிய லாஸை சந்திச்சாங்க. அதுவும் முக்கியமா என்விடியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த செமிகண்டக்டர் கம்பெனி கிட்டத்தட்ட 17% அவர்கள் வந்து ஷேர்ல ஒரு மிகப்பெரிய லாஸ் ஆச்சு. அதே மாதிரியே இந்த பிரதிபலிப்பு யூரோப்பியன் மார்க்கெட்லையும் ஒரு மிகப்பெரிய அடியா இருந்துச்சு. ஆக்சுவலா இது எல்லாத்துக்குமே ஒரே காரணம் சைனா வந்து இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்க DeepSeek அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி தான். இதுல இன்னொரு முக்கியமான ஹைலைட் வந்து இது ஆரம்பிச்சு ஜனவரி 20ஆம் தேதி ஆரம்பிச்சாங்க. கரெக்டா 7 to 8 நாள் தான் ஆகுது. அதற்குள்ள உலகத்துல இருக்க எல்லா பிரபலமான ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸும் ChatGPT எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு DeepSeek தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வாண்டடா போறாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் பிரபலமாயிருக்காங்க. அதுக்கு முக்கியமான ஒரே காரணம்னா இதனுடைய பட்ஜெட் வந்து, அதாவது இதை தயாரிச்ச பட்ஜெட் தான் உங்க வாயை புழக்க வைக்கும். அதாவது இந்த ChatGPT தயாரிக்கிறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட $6.6 பில்லியன் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை ஒர்க் பண்றதுக்கு இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 7500 பேருக்கு மேல இதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த DeepSeek அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சைனாவினுடைய இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி ஜஸ்ட் வந்து $10 மில்லியன் இதை வந்து எளிதாக தயாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதற்கு ஆட்கள் வந்து ஜஸ்ட் 500 பேர் இருந்தாவே போதும். அது மட்டும் இல்லாம இது வந்து எல்லா ஃபியூச்சர்ஸையுமே ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஆனா ChatGPTல ரொம்ப அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸ் வேணும்னா அதுக்கு நம்ம பே பண்ணி தான் வந்து நம்ம யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். சைனா இது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சுலபம் அப்படின்னு சொல்லிட்டு எளிதாக வந்து எவ்வளோ டாப் எண்ட் ஃபியூச்சரா இருந்தாலும் ஃப்ரீயாவே அக்சஸ் பண்றாங்க. இது ஒரு முக்கியமான பாசிட்டிவா இருக்கு. அதே மாதிரியே இந்த DeepSeek வந்து இன்னொரு பிரபலமானதுக்கு முக்கியமான காரணம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய தடையை தாண்டி வந்திருக்காங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து எப்பவுமே இன்னொரு நாடு வந்து நம்மளை விட ரொம்ப வளர்ந்துட்டாங்கன்னா ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுப்பாங்க. அது முக்கியமா என்விடியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த செமிகண்டக்டர் நிறுவனம் வந்து உலகத்துல இருக்க எல்லா பகுதிகளுக்கும் அவர்கள் தான் செமிகண்டக்டர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அதையும் வந்து சைனா என்விடியா நிறுவனம் வாங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. இதன் மூலமா நம்ம அட்வான்ஸ் டெக்னாலஜியான ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப காலமா பிளான் பண்ணாங்க. ஆனா அமெரிக்கா நம்மளை விட வேற ஏதாவது கம்பெனி வந்து இன்னொரு நாட்டு கம்பெனி வந்து ரொம்ப அதிகமா வளர்ந்துட்டாங்கன்னா எப்படியாவது வந்து அவர்களை அடக்கி கீழே உட்கார வைக்கணும் தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த என்விடியா நிறுவனம் வந்து சைனாவுக்கு வந்து அந்த செமிகண்டக்டர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. உடனடியாக இந்த ஜோ பைடன் அரசாங்கம் 2023லயே அவர்கள் மேல பொருளாதார தடை விதிச்சாங்க. நீங்கள் வந்து எங்கிடம் இருந்து நீங்கள் எந்த ஒரு செமிகண்டக்டரும் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா இந்த என்விடியா நிறுவனம் வந்து ரொம்ப ஹை எண்ட் மாடல் செமிகண்டக்டரை அவர்கள் தான் தயாரிக்க முடியும். அந்த அளவுக்கு ஹை எண்ட் செமிகண்டக்டர் வந்து அவர்களிடம் கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. அதாவது இதை வச்சுக்கிட்டு நீங்க எவ்வளோ பெரிய சிப்பா இருந்தாலும் இதன் மூலமா எளிதாக வந்து இந்த கம்பெனி மூலமா தயாரிக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ஸும் அதிகமாக கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா வந்து இந்த என்விடியா நிறுவனம் இருக்கு. ஆக்சுவலா இதையும் தடை பண்ணிட்டாங்க. அந்த தடையை எப்படி தாண்டி வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. அது மட்டும் இல்லாம செலவு வந்து ரொம்ப கம்மியா வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய ஒரு செமிகண்டக்டரை உருவாக்குங்கிறது ரொம்ப ரொம்ப சாத்தியம் இல்லாத காரியம். ஆனா இதை சாத்தியம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே இதை வந்து எல்லா இடத்துலையும் எல்லா நேரங்களையும் ரொம்ப எளிதாக அக்சஸ் பண்ணுறக்கூடிய டெக்னாலஜி இருக்க காரணத்தினால ஆப்பிள் iOS ஸ்டோர்லேயே ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இந்த DeepSeek இருக்கு. ஒரு வாரத்தில் அவ்வளோ பெரிய மாற்றம் வந்திருக்கு. அதனால தான் அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. ஆக்சுவலா அவர்களின் வீழ்ச்சி இப்பதான் ஆரம்பிச்சதும் கிடையாது. டெக் கம்பெனியில 2003ல கிட்டத்தட்ட 64 டெக் கம்பெனி இருந்தது. அதுல கிட்டத்தட்ட 60 டெக் கம்பெனியில அவர்கள் தான் டாப்ல இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியில் இருந்தது சைனா. அப்போ மொத்தம் 3 கம்பெனியில மட்டும்தான் டாப்ல இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு 2025ல அப்படியே டோட்டலா மாறி இருக்கு. ஏன்னா சைனாவினுடைய ஆதிக்கம் மிகப்பெரிய அளவுல வந்திருக்கு. கிட்டத்தட்ட 57 கம்பெனி அவர்கள் தான் டாப்ல இருக்காங்க. அதே மாதிரியே 7 டாப் கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை அமெரிக்கா சந்திச்சிருக்கு. அதே மாதிரியே இந்த அமெரிக்கா வந்து இருக்க எல்லா கம்பெனியிலுமே பாத்தீங்கன்னா அதிகமா இந்தியர்கள் மட்டும்தான் மிகப்பெரிய வளர்ச்சியில் இருப்பாங்க. அவர்கள் தான் ஹை போஸ்ட்ல இருப்பாங்க. அமெரிக்கர்கள் டெக் கம்பெனிஸ்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை இன்னும் எட்டவில்லை. அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதே மாதிரியே இந்த DeepSeek அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கம்பெனியில ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்டா அதுல நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு ஆன்சர் பண்ணும். சைனாவை தவிர சைனா ரிலேட்டட் ஏதாவது கொஸ்டின் கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதை ஆன்சர் பண்ணாது. அதுவும் முக்கியமா சைனாவை பத்தி கேட்டாலும் அல்லது ஜி பிங் சிங்கை பத்தி நீங்க ஏதாவது கேட்டாலும் ஆன்சர் பண்ணாது. அந்த மாதிரி ஒரு அக்சஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரியே இதுல இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இது வந்து உலகத்துல எல்லா பகுதியிலும் ஹெட் ஆபீஸ் இல்லாம ஒரே பகுதியில சைனால மட்டும்தான் ஆபீஸ் வச்சிருக்காங்க. அதாவது ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா டோட்டலே வந்து ஸ்டஃபர் ஆகும். அதே மாதிரியே இப்ப வந்து ஒரு மிகப்பெரிய புதுசா கஸ்டமர் உள்ள போகாத அளவுக்கு ஒரு சின்ன ஹேக்கிங் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை வந்து கூடிய விரைவில் சால்வ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. DeepSeek அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கம்பெனி யாருப்பா உருவாக்குனது அப்படின்னு கேட்டீங்கன்னா 40 வயசு ஆன லியாங் வென்ஃபெங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நபர் தான். ஆக்சுவலா இவர் சைனாவிலேயே பிறந்து அங்கேயே படிச்சு இன்னைக்கு சைனா நாட்டுக்காகவே பெருமை தேடி தந்திருக்கார். ஆனா பர்டிகுலராக இந்தியாவில் ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிறப்பாங்க, இந்தியாவில் வந்து பாதி படிச்சுட்டு நாங்கள் மறுபடியும் யூஎஸ் போய் படிக்கணும்னு சொல்லிட்டு படிச்சுட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க. அதில் சுந்தர் பிச்சை அவர்களும் ஒரு முக்கியமான எக்ஸாம்பிள். அதே மாதிரியே இவர் வந்து இந்த ஒர்க்கை ஒரு ஃபுல் டைமாகவே பண்ண கிடையாது, ஒரு பார்ட் டைமாக தான் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக ஒரு ஃபுல் டைம் ஒர்க்கே ஹெச் ஃபண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கம்பெனியில் மேனேஜராக இருக்காரு. ஆக்சுவலாக இந்த ஹெச் ஃபண்ட் அப்படிங்கிற கம்பெனி பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் கம்பெனி. ஆக்சுவலாக அந்த டைமில் இவ்வளோ போர் அடிக்குது, நம்ம ஒரு சில நாள்லாம் யூடியூப்ல வீடியோ போடணும், சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட் டைமாக பிளான் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த டீப்சீக் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அவர் எவ்வளோ பெரிய திறமையானவர் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இவர் வந்து எப்படி வந்து இந்த ஷார்ட் பீரியட்ல இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த டெக்னாலஜி வந்து எளிதாக வந்து டெவலப் பண்ணா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.